ஆற்றங்கரையில ஒரு நகரம் இருக்கு, ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்து பேர் வந்து வனசகிரி. வனசகிரின்னு சொல்லிட்டு ஒரு மேட்டுப்பாங்கான இடம். ஆஹ் பட்டி அந்த இடத்துக்கு போறான். அங்க நிறைய பூதங்கள்லாம் நல்ல நடமாடுறத பாக்குறான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பூதம்லாம். அது வந்து அந்த எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சுபிட்சங்களும் இறை சக்தியும் நிறைய இருக்கும்னு அவன் நம்புறான். அதனால வேண்டி ஆஹ் அந்த இடம் அவனுக்கு பிடிச்சிடுது. அங்க அந்த இடத்துக்குள்ளார போய் பாக்குறான். அங்க ஒரு காளி கோயில் இருக்குது. அந்த காளி கோயில் பக்கத்துல ஒரு பெரிய குளம் இருக்குது. அவன் உடனே என்ன செய்யறான், பட்டி போய் அந்த குளத்துல குளிச்சுட்டு காளியை போய் வழிபடுறான். சாமி கும்பிட்டுட்டு அந்த கோயிலை சுத்தி வரான், அந்த சிலையை சுத்தி வரான். சுத்தி வர்றப்போ ஒரு இடத்துல ஒரு கல் இருக்குது. அதுல ஒரு சாசனம் எழுதியிருக்கு. அந்த சாசனத்துல என்ன போட்டிருக்குன்னா, இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்கிற குளத்துல அஹ் ஏழு உரிகள் கட்டி தொங்கப்பட தொங்க விடப்பட்டிருக்குது. யார் ஒருத்தன் தன்னுடைய வாளால